சென்னையில் மெட்ரோ ரயில் பணிகளுக்காக ஒரு வழி பாதைகளாக மாற்றப்பட்ட முக்கிய சாலைகள் படிப்படியாக மீண்டும் இருவழி பாதையாக மாற்றப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கேட்டு பெறலாம். தேவா, மெட்ரோ ரயில் பணிகளுக்காக மாற்றப்பட்ட ஒரு வழி பாதைகள் இருவழி பாதைகளாக மாற்றப்பட இருப்பது குறித்து விரிவான பதிவு பண்ணலாம்.
சென்னையில் 45 கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் பணிகளானது நடைபெற்று வருகிறது. கடந்த 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட பணிகள் 2012ஆம் ஆண்டு முழு வீச்சில் இந்த பணிகளானது தொடங்கப்பட்டது. இந்த பணிகள் தொடங்கப்பட்ட போது முக்கிய சாலைகளான அண்ணா சாலை மற்றும் பூந்தமல்லி சாலை ஆகியவை ஆங்காங்கே ஒரு வழிச்சாலையாக மாற்றப்பட்டது. இந்த பணிகள் அனைத்தும் 3 முதல் 4 ஆண்டுகளுக்குள்ளாக நிறைவடையும் என எதிர்பார்த்த நிலையில் 6 ஆண்டுகளை கடந்தும் தற்பொழுதுதான் இந்த பணிகள் நிறைவடைய தொடங்கியிருக்கிறது. மெட்ரோ ரயில் பணிகள் எங்கெல்லாம் நிறைவடைகிறதோ அந்தந்த பகுதிகளில் போக்குவரத்தும் பழையபடி சீரடைந்து வருகிறது. அந்த சாலைகளும் இருவழி பாதைகளாக மாற்றப்பட்டு வருகிறது. அதே போன்றுதான் இந்த அண்ணா சாலையில் நாம் இருக்கிறோம். இந்த பகுதியிலும் கடந்த 2012ஆம் ஆண்டு இருவழிச்சாலையானது ஒரு வழிச்சாலையாக மாற்றப்பட்டு இங்கு வரக்கூடிய வாகனங்கள், அதாவது சென்ட்ரல் பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் இங்கு இருக்கக்கூடிய திருவிக்க சாலை வழியாக ராயப்பேட்டை வழியாக சென்று மீண்டும் ஒயிட் சாலை வழியாக அண்ணா சாலையை 1000 விளக்கு பகுதியிலே வந்தடையும் வகையிலே போக்குவரத்து மாற்றங்களானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த போக்குவரத்து சீரடையும் என்ற நம்பிக்கையில் இங்கு உள்ள பயணிகள் காத்து கொண்டிருந்த நிலையில் நீண்ட காலமாக இந்த பணிகள் நடைபெற்று வருவதன் காரணமாக இந்த பகுதியிலே போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதிலும் இங்கு நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகளுடைய பயன்பாடும் மிக கடினமான ஒரு சூழலில் இருந்தது. இப்பொழுது பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இந்த பகுதியில் இருவழிச்சாலையாக மாற்றக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த மெட்ரோ ரயில் பணிகள் முதற்கட்ட பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து இன்னும் ஒரு சில நாட்களில் சேவையானது வழங்கப்படவிருக்கிறது. இந்த சேவை வழங்கப்பட்ட ஒரு 10 முதல் 15 நாட்களுக்குள்ளாக அண்ணா சாலை முழுவதுமாக இருவழிச்சாலையாகும் என்றும், இதற்கு முன்பாக எப்படி சாலை அமைப்பு இருந்ததோ, சிக்னல் அமைப்புகள் மற்றும் நடைபாதை எப்படி இருந்ததோ அதுபோன்று மீண்டும் அமைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.